வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சோம்பு, புதினா இலை, கறிவேப்பிலை இலை, கறி இலை, கல்பாசி, ஸ்டார் பூ, ஏலக்காய், பட்டை, பொடியாக நறுக்கிற 2 தக்காளி, தேவையான அளவு வெங்காயம் எல்லாம் நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 2 துண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகு, ஒரு 4 வெள்ளைப்பூடை உரித்து வச்சுக்கோங்க. அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கறியை நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க, நாட்டுக்கோழி கறி. இப்போ வந்து தாளிப்பு பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், நறுக்கி வச்ச வெங்காயத்தை. அதில் புதினா இலையும் சேர்த்துப்போம். வெங்காயம் இது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ நல்லா வதக்கி விட்டுப்போம். ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த இதில் 2 மிளகாய் சேர்த்துக்கலாம், வாசனை நல்லாயிருக்கும். தக்காளியும் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து சக்தி மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவு, அவங்கவுங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பிறகு ஃப்ளேவருக்காக சிக்கன் 65 மசாலா கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன், எனக்கு தேவை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, வேண்டாம். போடாட்டினாலும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் கறி நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அந்த மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதங்கிருச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மசாலாலாம் கறியில் சேர்கிற மாதிரி ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். எண்ணெயிலே போட்டு அப்படியே வதக்கி விட்ருவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுருவோம். அது பாட்டுக்கு வேகட்டும். நம்மக்கிட்ட மசாலா ரெடி பண்ணலாம். மசாலா வந்து மல்லிப்பொடி, சீரகப்பொடி, சோம்பு பொடி மூணும் சம அளவில் எடுத்திருக்கேன். அந்த கறியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ கறி வச்சுருக்கீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த 10 நிமிஷம் வேக வச்சோம்னா அந்த கறி நல்லா வெந்துருச்சு. அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க தேவைப்படுறவங்க இந்த ஸ்டேஜில். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு சேர்த்து நேரம் வேக வச்சோம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.